என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்மளோட துவாரகமாய் சாய்பாபா ஆலயத்தில் பாபா எவ்வளவு உயிரோட்டமாக இருக்கிறார் என்பதை விளக்கும் நிகழ்ச்சியாக தான் இந்த நிகழ்ச்சி இருக்குது. காரணம், கடந்த வியாழக்கிழமை நேரடி ஒளிபரப்பில் நம்ம இந்த ஆர்ச்சி மேலே வைக்கிற பூ எவ்வளவு அழகாக, கிட்டத்தட்ட அந்த பூ வச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறமா நான் பேசும்போது அவ்வளோ அழகாக கீழே தள்ளி விடுறார். இது ஏதோ ஒரு முறை மட்டும் இல்லை, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த அற்புதத்தை செஞ்சு கொண்டு இருக்கிறார். துவாரகமாய் பாபா வாழ்ந்த இடம் நம்மளுடைய துவாரகமாயிலும் பாபா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்களோடு மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாயில் அப்பாவோட ஆசீர்வாதத்தை நீங்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த அற்புதத்தை நீங்கள் பார்த்து அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. ஓம் சாய்ராம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
எல்லாருமே சந்தோஷமா இருப்பீங்க. காரணம் என்ன? வந்தவங்க சந்தோஷமா இருப்பீங்க, வராதவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும்னு இருக்கிறாங்க. அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும்னு முடிவு எடுத்துக்கிறாங்க. அதுக்குள்ள இன்னொரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. எல்லாம் டிவி எல்லாம் பார்த்துருப்பீங்க. சென்னையை விட 3 மடங்கு பாதிப்பு. சென்னையை விட 3 மடங்கு பாதிப்பு. ஏன்னா எங்களுக்கெல்லாம் 30 சென்டிமீட்டர் தான் மழை, அங்க 90 சென்டிமீட்டர், அதாவது 3 அடிக்கு பெஞ்சிருக்கு. 30 சென்டிமீட்டர் ஒரு அடி, 90 சென்டிமீட்டர் சாதாரண மழையே பெஞ்சிருக்கு. அப்ப 3 அடிக்கு மழை இருக்குன்னா எவ்வளவு வெள்ளம் வந்துருக்கு பாருங்க. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு கலெக்டர் ஆடியோ ஒன்று அனுப்புறாரு. இன்னும் 4 மணி நேரம் தான் இருக்கு, இன்னும் ஒரு 4 மணி நேரம் தான் இருக்கு, எவ்வளவு பேர் காப்பாற்ற முடியுமோ காப்பாத்துறீங்கன்னு சொல்றாரு ஒரு கலெக்டர். இதுதான் மனிதனோட நிலைமை. பல கிராமங்கள் காண போச்சு. நம்மளாம் கிராமத்துல இருந்து, நகரத்துல இருந்தா நாங்க மொட்டை மாடி தான் இருக்க முடியும். ஆனா பல கிராமத்துல ஒரு குடும்பம் அந்த காலத்திலேயே டாக்டர் படிக்கிறதுக்கு, நாம இப்ப கஷ்டப்படுறோமே, அந்த காலத்திலேயே அவங்க டாக்டர் படிக்கிறதுக்காக அவங்க பையனுக்காக போய் கேட்பாங்க. ஜோசியர் கிட்ட முதல்ல கேட்பாங்க. ஜோசியர் ஒரு ஜோசியர் இல்லை அந்த காலத்துல 10 ஜோசியரை கலந்து ஆலோசிச்சாங்க.
அந்த மாலைலாம் எடுத்துங்க சுத்தி அந்த மாலைலாம் எடுத்துங்க.
எல்லாருமே ஒரே வார்த்தை சொன்னாங்க, இந்த வருஷம் அவன் எழுதானா கண்டிப்பா ஃபெயில் ஆயிடுவான், அது 100% இந்த அவன் கட்ட ஜாதகம் எல்லாமே சொல்லுங்க.
எங்க போன் எங்க? உங்க இல்ல பிரகாஷ்.
தான் பையன் டாக்டர் ஆகணும்னு நினைச்சிட்டு பாபா கிட்ட போயிட்டு கேட்பாங்க.